கிரிவல பாதையில் கஞ்சா போதையில் அட்டூழியத்தில் ஈடுபட்ட போலி சாமியாரை நரிக்குறவர் பெண்மணி மற்றும் பக்தர்கள் சரமாரியாக அடித்து தாக்கிய சம்பவத்தால் பரபரப்பு. திருவண்ணாமலை நகரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூல ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தியளிக்கும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவிலின் கிரிவல பாதையில் உள்ள பஞ்சமுக தரிசனம் அருகே போலி சாமியார் கஞ்சா போதையில் கிரிவலம் வரும் பக்தர்களிடம் விபூதி பூசிவிட்டு பணம் பறிக்கும் நோக்கில் செயல்பட்டு வந்ததால் இளைஞர்கள் நடைபாதையில் கடை வைத்திருக்கும் நரிக்குறவர் இளம்பெண் சரமாரியாக தாக்கிய சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஆன்மீக நகரமாக திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோவிலுக்கு மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் பல லட்சக்கணக்கான பக்தர்களும் விடுமுறை நாட்களில் பல ஆயிரம் கணக்கான பக்தர்களும் கிரிவலம் வருவது வழக்கம். அதன்படி இன்று கிரிவலம் வந்த பக்தர்களிடம் விபூதி பூசிவிட்டு பணம் பறிக்கும் நோக்கில் கஞ்சா போதையில் போலி சாமியார் ஈடுபட்டுள்ளார். கிரிவலம் வந்த பக்தர்களிடம் போலி சாமியார் கஞ்சா போதையில் கைகளில் கற்களை தூக்கிக் கொண்டு இளைஞர்களையும் நடைபாதையில் கடை வைத்திருக்கும் நரிக்குறவர் இன பெண்ணையும் தாக்க முயற்சி செய்துள்ளார். பின்னர் அங்கிருந்த இளைஞர்கள் போலி சாமியாரை சரமாரியாக அடித்து தாக்கினர். அதனைத் தொடர்ந்து நரிக்குறவர் இளம்பெண் போலி சாமியாரை சரமாரியாக தாக்கி சட்டையை பிடித்து இழுத்து வந்து செருப்பால் அடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கிரிவல பாதையில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து 500க்கும் மேற்பட்ட போலி சாமியார்கள் வருகை தந்து கிரிவல பாதைகளில் படுத்து உறங்கியும் பக்தர்களிடம் பிச்சை எடுத்தும் வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இதனை கண்டறிந்து திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறையினர் இதுபோன்ற சம்பவம் நடக்காமல் இருக்கவும் பக்தர்களுக்கு திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறையினர் கஞ்சா போதையில் பக்தர்களிடம் அட்டூழியத்தில் ஈடுபட்டு வரும் போலி சாமியார்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிரிவலம் வரும் பக்தர்கள், பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
காமிச்சா ரோட் தெரியலையே.
பாரு, நான் இந்த ஊர்ல வாயிலா. ஏய், பொட்டை.